தேர்தலில்?
இவங்க எல்லாருமே வந்து நம்ம சமூகத்துல இருக்கிற எல்லாருமே வந்து இவங்க சமூகத்தோட ஐக்கானா இவங்களை பார்க்குறாங்க நிறைய பேர், அல்லது பார்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா அது மிகப்பெரிய தவறு. இவங்களும் ஒரு திராவிடத்திலேருந்து வந்தவங்க தான், அந்த அதுலேருந்து ஊறினவங்க தானே சார். இவங்களுக்கு அந்த திராவிட அரசியல் சித்தாந்தம் தான் அவங்களுக்கும் இருக்கும். இப்போ இவங்க அதுலேருந்து பிரிஞ்சு வரும்போது, இப்போ தினகரன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்வர் வேட்பாளராக வந்து பார்க்கப்பட்டவர்.
ம்.
இன்னைக்கு அவருடைய நிலைமையை பாருங்க. அவர் அன்னைக்கு ஆர்கே நகர்ல ஜெயிச்சதுக்கு பின்னாடி எங்கேயுமே ஒரு இடத்துல கூட அவங்களால ஜெயிக்க முடியல. தினகரனே கோயில்பட்டியில தோந்து போனார். அதுல பெரிய கொடுமை என்னடான்னா, கயத்தாறு யூனியன்ல தான் நம்மளுடைய வாக்குகள் அதிகம்.
ம்.
அங்கதான் இவர் அதிகமான வாக்குகள் வந்து இழந்தது. முக்குலத்தோர் வந்து நிறைய பேர் போடலை, அப்ப ஏற்றுக்கொள்ளலை அவரை. அதே போல ஓபிஎஸ் என்ன ஓபிஎஸ் என்னன்னா பொறுத்தளவுல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவர் யாருக்குமே எதுவும் செய்ய மாட்டாரு, அப்படிப்பட்ட ஒருவருக்கு நம்ம ஏன் இது பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து நம்ம மக்கள்ல சில இளைஞர்கள் வந்து இவங்களை வந்து தேவர் சமூகத்தினுடைய ஐக்கானா கொண்டு வர பார்க்குறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட அது வந்து எடுபடுறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
மக்கள்கிட்ட எடுபடுறது கஷ்டம்தான். இப்போ இவங்க யார யாரையாவது அண்டி பிழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இவங்களுக்கு வந்து தொகுதிக்கு ஒரு ஐயாயிரம் வாக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த ஐயாயிரம் வாக்குகள் வந்து ஒரு இருபது தொகுதியிலோ முப்பது தொகுதியிலோ அதிமுகவினுடைய வெற்றியை பறித்தால் அதிமுக வந்து ஆட்சிக்கு வந்தால் தேவர் சமூகத்துக்கு நல்லது. சப்போஸ் இவங்களால் அந்த வெற்றி பாதிக்கப்பட்டால் அதனால என்ன நடக்கும்?
ம்.
இவங்களை ஐக்கான்னு சொல்றோம், இவங்களே இந்த சமூகத்துக்கு குழி தோண்டின மாதிரி இந்த தேவர் சமூகத்துக்கு.
ம்.
ஸோ இந்த இருவரும் சேர்ந்து செய்யறது எப்படின்னா, உட்காந்து ஒரு கிளையில இருந்துக்கிட்டு அந்த கிளையை அவங்களே வெட்டுற மாதிரி இருக்கு. அவங்களும் அழிஞ்சு அதிமுகன்ற ஒரு பெரிய மரத்தையும் வீழ்த்துன்னு நினைக்கிறாங்க. இது மிகப்பெரிய தவறு. அவங்க யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க சார்?
ம். ம். ம்.
தினகரன் இருக்காரு. தினகரனை வந்து அவர் வந்து எடப்பாடியை வீழ்த்து வேண்டாததால தமிழக மக்களுக்கு, தேவர் சமூக மக்களுக்கு, உங்களை நம்பி இருக்கக்கூடிய தேவேந்திர குல மக்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? நீங்க அதை தானே கொண்டு வரணும். உங்களுடைய உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு தேர்தலில் வந்து அறிக்கை நீங்க கொடுக்கணும்ல, தேர்தல் அறிக்கை.
ம்.
நீங்க தேர்தல் அறிக்கை கொடுங்க. நீங்க என்ன அந்த சமூகத்துக்கு செய்ய போறீங்க, உங்களுடைய அறிவிப்பு என்னென்னு கொடுங்க. அதை விட்டுட்டு எடப்பாடியை வீழ்த்துவேன் அப்படின்னா, எடப்பாடி நீங்க போய் வீழ்த்துங்க சார், உங்களுக்கு அவருக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு சார், அதுக்கு நாங்க எங்க சமூகம் எதுக்கு சார் பாதிக்கப்படணும்? எங்களை பொறுத்தளவுல அதிமுகன்ற கட்சி வந்தா நல்லதுன்னு நினைக்கிறோம். அப்ப நீங்க அதிமுகவின் தலைமையாக இருக்கக்கூடிய எடப்பாடியை வீழ்த்துவேன்னா அப்புறம் எங்களை வீழ்த்துறதா தானே அர்த்தம். அதுதான் ஓபிஎஸ் அவர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார். எடப்பாடி ஒரு துரோகி, எது அஞ்சு வருஷம் கழிச்சா ஒரு நாள் சேர்க்கணும் சேர்க்கணுன்னாரு, இப்போ அஞ்சு வருஷம் துரோகின்ட்டாரு. ரைட் சார், இந்த ரெண்டு பேரையும் வந்து அதிமுக கூப்பிட்டு உனக்கு ஒரு நாற்பது சீட்டு தந்துடுறேன், உனக்கு ஒரு முப்பது சீட்டு தந்துடுறேன்னா இவங்க போகாம இருந்துருவாங்களா ரெண்டு பேரும்?